Hello friends, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ivf இன்ஜெக்ஷன்ஸ் அண்ட் மெடிசன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களுக்கான சொல்யூஷன் தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ivf இன்ஜெக்ஷன்ஸ் அண்ட் டேப்லெட் எல்லாமே வந்து உங்களுக்கு thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இன்ஜெக்ஷன்ஸ், டேப்லெட்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து உங்கள் டாக்டர் சொன்னாலுமே இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இவங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே அவைலபிளாக இருக்குது. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கும் இன்ஜெக்ஷன்ஸ் எதனா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் ஃபெசிலிட்டியுமே இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா மெடிசனுமே உங்களுக்கு வந்து கொரியரில் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க.
சாய் மெடிக்கல்ஸோட ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். மெடிசன்ஸ் ரிலேட்டடாக எதனா டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தாராளமாக கால் பண்ணலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் டவுட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் ரெண்டு வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும். ஏன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலைன்னா இன்ஸ்டாகிராம்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் Embryo transfer நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா bleeding ஆகுது சிஸ்டர், அந்த bleeding எதுக்காக ஆகுது அப்படின்ட்டு தெரியல, நீங்கள் அதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. bleeding ஆகிறதுக்கான ரீசன் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் bleeding ஆச்சு அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப பேனிக் ஆயிடுறாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா Embryo ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து என்னென்ன டேப்லெட்ஸ் வந்து எடுக்கணும், என்னென்ன இன்ஜெக்ஷன் எடுக்கணும், அது எப்பப்போ எடுக்கணும் அப்படின்றத உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. சேம் டைம் உங்களுக்கு ஏதாவது bleeding ஆச்சு, ஏதாவது ஸ்பாட்டிங் ஆகுது அப்படின்னா இந்த டேப்லெட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்றது உங்கள் டாக்டர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு bleeding ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டேப்லெட்லாம் எதுவும் எடுக்காதீங்க அப்படின்றது உங்களுக்கு வந்து கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போது உங்களுக்கு Embryo transfer பண்ணிட்டாங்க, எயித்து டே நைன்த் டே லைட்டாக ஸ்பாட்டிங் மாதிரி பிங்க் கலர்லேயோ இல்லை லைட்டாக ஸ்பாட்டிங் மாதிரி ரெட் கலர்லேயோ அந்த மாதிரி bleeding ஆகுது அப்படின்னும் போது நீங்கள் வந்து அந்த டேப்லெட்டை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றத உங்கள் டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஒரு வேளை உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ரொம்ப ஆயிடுச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பேட் வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆகுது அப்படின்னாலும் நீங்கள் வந்து பேனிக் ஆகாதீங்க. ஃபஸ்ட்டு உங்கள் டாக்டருக்கு வந்து கால் பண்ணிவிட்டு அவங்க டாக்டருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேளுங்க. ஒன்று உங்களை டேரெக்டாக வர சொல்லுவாங்க. உங்களை டேரெக்டாக வர சொல்லிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன் வந்து கொடுப்பாங்க. சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேனும் பார்ப்பாங்க. ஒரு வேளை உங்களுக்கு ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் ஆகிடுச்சு, ivf பண்ணீங்க, ப்ரெக்னன்சி ஆகிடுச்சு, பாசிட்டிவ்லாம் வந்துடுச்சு, அதுக்கப்புறமா bleeding ஆகிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து எப்போ பேனிக் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வயிறு வலிச்சுட்டே வந்து பார்த்தீங்கன்னா bleeding ஆகுது அப்படின்னும் போது மட்டும்தான் நீங்கள் பேனிக் ஆகணும். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உடனே நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கண்டிப்பாக போகணும்.
ரெண்டாவது, bleeding கொஞ்சம் ஹெவியாகவே ஆயிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து ஸ்கேன் வந்து பார்த்துட்டு இன்ஜெக்ஷன் வந்து கண்டிப்பாக போட்டுக்கோங்க. ஆஃப்டர் ப்ரெக்னன்சி வந்து நான் வந்து சொல்கிறேன். பிஃபோர் ப்ரெக்னன்சியாக இருக்குது அப்படின்னும் போது லைட்டாக ஸ்பாட்டிங் ஆகுது, இல்லை கொஞ்சம் ஹெவியாகவே bleeding ஆகிடுச்சு அப்படின்னும் போது நீங்கள் ஃபஸ்ட்டு பேனிக் ஆகாதீங்க. உங்கள் டாக்டர் வந்து bleeding ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க அந்த டேப்லெட்டை அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே, அந்த டேப்லெட் மட்டும் எடுத்துகிட்டு உங்கள் டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணால் போதும். இதுவே ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆனவங்களுக்கு bleeding ஆயிருக்கு அப்படின்னும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா bleeding எந்த அளவுக்கு ஆயிருக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்போனா யூரின் போகும்போது அடிக்கடிக்கு வர ப்ளீடிங்கா, இல்லை ஒரே ஒரு ட்ராப் ஆச்சு அதுக்கப்புறம் ஆகவே இல்லை அப்படி இருக்கா, இல்லை கொஞ்சம் ஹெவியாகவே ஆயிடுச்சு கொஞ்சமாக ஆயிடுச்சு ஆனால் எந்த ஒரு வயிறு வலி அந்த மாதிரி எதுவுமே இல்லை, இல்லை எனக்கு வந்து வயிறும் வலிக்குது கொஞ்சம் ஹெவியாகவே bleeding ஆகிடுச்சு, இந்த மாதிரி இத்தனை டைப்பில் எந்த மாதிரி உங்களுக்கு bleeding ஆச்சு அப்படின்றத பார்த்துட்டு உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் கிளியராக சொன்னீங்கன்னா உங்கள் டாக்டர் வந்து உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லி இன்ஜெக்ஷன்ஸ் வந்து போடுவாங்க. சேம் டைம் ஸ்கேனும் செக் பண்ணி பேபி எப்படி இருக்காங்க அப்படின்றதையும் பார்ப்பாங்க. இப்போ என்ன காரணத்தினால இந்த bleeding ஆகுது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து ப்ரொஜெஸ்ட்ரானோட அந்த லெவல் வந்து நம்ம பாடியில் வந்து கம்மியாகும் போது நம்மளுக்கு வந்து bleeding வந்து ஆகலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பேபியை சுற்றி ஏதாவது பிளட் கிளாட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் bleeding வந்து ஆகலாம். இப்போ Embryo transfer முடிச்சு உங்களுக்கு ஒரு eighth day ninth day bleeding ஆகுது அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா மேபி உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரானோட அந்த ஹார்மோன் லெவல் வந்து கம்மியாக இருக்கலாம், அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து bleeding ஆகிருக்கலாம். இல்லை எனக்கு ப்ரெக்னன்சியில் வந்து இந்த மாதிரி bleeding ஆகுது அப்படின்னும் போது அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் கம்மியாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பேபியை சுற்றி பிளட் கிளாட்ஸ் எதனா இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த பிளட் கிளாட்ஸ் வந்து வரலாம். இந்த மாதிரி ரீசனாக இருக்கலாம். மூணாவது விஷயம் எதுக்காக bleeding ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில டைமில் வந்து உங்களுடைய எம்ப்ரியோ சரியான குவாலிட்டியில் இல்லை, உங்கள் பேபியால் வளர முடியல, அந்த ப்ரெக்னன்சியில் வளர முடியல அப்படின்னும் போது உங்களோட யூட்ரஸே வந்து பார்த்திங்கன்னா அந்த பேபியை வந்து வெளியில் அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணும். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அடி வயிறு வந்து வலிக்கும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு bleeding வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிஸ்கரேஜ் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இந்த காரணத்தினாலையும் உங்களுக்கு வந்து bleeding வந்து ஆகலாம். சில சமயத்தில் உங்களுக்கு யூட்ரஸில் அடினோமயோசிஸ், ஃபைப்ராய்ட் கட்டி இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு bleeding வந்து ஆகலாம். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க எதனால் ப்ளீட் ஆகுது, ஏன் ஐவிஎஃப்ல மட்டும் ப்ளீட் ஆகுது, ஆஃப்டர் ivf மட்டும் நிறைய பேருக்கு ஐவிஎஃப்ல தான் வந்து சொல்கிறாங்க நிறைய பேருக்கு ப்ளீட் ஆகுதுன்னு சொல்லிட்டு, நார்மல் ப்ரெக்னன்சியில் அந்த அளவுக்கு யாருக்கும் bleeding வந்து இருக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஐவிஎஃப்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த சில காரணங்கள்னால தான் வந்து பார்த்திங்கன்னா bleeding ஆகுது. ஒன்று, உங்கள் பாடியில் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து கம்மியாக இருக்கலாம், இல்லை உங்கள் யூட்ரஸில் வந்து அடினோமயோசிஸ், ஃபைப்ராய்ட் கட்டி இந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். மூணாவது, உங்களோட எம்ப்ரியோஸ் வந்து சரியான குவாலிட்டியில் இல்லாதப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பேபியால் வளர முடியாமல் போயிடும். அப்போ யூட்ரஸே வந்து பார்த்திங்கன்னா அந்த பேபியை வந்து வெளியில் அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணும். அந்த காரணத்தினால
நமக்கு வந்து bleeding வந்து ஆகலாம். இல்லை ப்ரெக்னன்சியில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஹெவி bleeding ஆகிடுச்சு அப்படின்னும் போது, ஆனால் பேபி ஸ்கேனில் பார்த்தா ஹெல்த்தியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அது எப்படி அப்படின்னு கேட்பீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பேபியை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சின்ன சின்ன பிளட் கிளாட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து bleeding வந்து ஆகலாம். இதுவே பேபியை சுற்றி பிளட் கிளாட் ரொம்ப ஹெவியாக இருக்குது அப்படின்ட்டு ஸ்கேனில் வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேபி வந்து அதுக்கப்புறம் ப்ரெக்னன்சியை கண்டினியூ பண்ண முடியாமல் போகிறதுக்கும் நிறைய நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் உங்களோட bleeding எப்படி ஆகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு உங்கள் டாக்டருக்கு அப்டேட் பண்ணுங்கள். அந்த bleeding ஸ்டாப் ஆகிடுச்சுன்னா எந்த வித பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு bleeding வந்து இருக்க இருக்க ஜாஸ்தி ஆகிட்டே போகுது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து டாக்டரை பார்த்து ஸ்கேன் வந்து பண்ணணும். ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து டயட் சார்ட்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. டயட் சார்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து டிஎம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து டயட் சார்ட் வந்து கொடுக்குறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.